நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களை உள்ளபடியே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்கள் ஆறாம் இடத்துல, இவர்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க? உங்களுக்கு வந்து எல்லா கிரகங்களும் ஆறாம் இடத்தில் வருகிறது. இது என்ன, இது மதுரைக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகமும் ஆறாம் இடத்துக்கு வந்தால் ஒரு மனுஷன் என்னதான்யா பண்ணுறது? ரொம்ப கஷ்டமான டைம் இது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் வேறு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் என்னடான்னா புத பகவான் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். பன்னிரெண்டு கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் மூன்று எட்டு கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இதில் இதில் வருத்தப்பட வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். ஆனால் ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு ஒன்று ஏற்படும். என்ன அப்படின்னா விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்ன, பன்னிரெண்டு கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் மறைகிறார். மூன்று எட்டு கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைகிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே எது எதெல்லாம் பிரச்சனை பிடிச்சதோ அதெல்லாம் ஆறாம் இடத்துல மறையுது. இதில் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், இப்போ இவ்வளோ நேரம் சொன்ன பாருங்க, இந்த விபரீத ராஜயோகம் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுவாங்க. சத்துருக்களே இருக்க மாட்டாங்க. இனி வாழ்க்கையில் எதிரிகள்னு ஒன்று கிடையாது. இனி நான் வந்து எதெல்லாம் வந்து என்ன நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எவன்லாம் நினச்சானோ அவங்களெல்லாம் நான் ஜெயிச்சு வந்துடுவேன், நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவேன் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால், இது என்ன வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி பத்தாம் இடத்து குரு பகவான் இத்தனை நாள் வக்கரமாக இருந்தார், வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. எப்போ? மார்ச் எட்டாம் தேதி. இந்த பக்கம் என்னடான்னா குரு சனி பகவான் ஆறிலிருந்து ஏழாம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த பக்கம் குரு பகவான் பத்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த ஆள் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு எழுதி வச்சுக்கோங்க.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த பிப்ரவரி மாதம் வந்தாலே எல்லாருக்கும் காதலர் தின வைப்ஸ் வந்துடும். இந்த பதினாலாம் தேதி வரப்போகிறது. அதுக்கு முன்னாடி ஒன்பது கிரகங்களும் மூவ்மெண்ட் ஆக போகுது. அது என்ன ஒன்பது கிரகம்? ஒன்பது கோளும் ஒன்றாய் சேர பிள்ளையார் பட்டி. அதுதான் சார் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன சார் ஒன்பது கிரகமும் மூவ் ஆகுது? காரணம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கண்டென்ட், ஒவ்வொரு கண்டென்ட் இந்த மா இந்த மாதம் வந்து ட்ராவல் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், மார்ச் ஆறாம் தேதியிலேருந்து நமக்கு வந்து குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த பக்கம் என்னடான்னா எல்லா கிரகமும் கும்பத்துக்கு வருது. செவ்வாய் தொடங்கி சூரியன் தொடங்கி புதன் தொடங்கி சுக்கிரன் வரை எல்லாருமா கும்பத்துக்கு வராங்க. அப்படியே ஸ்லோலி எல்லாரும் மீனத்துக்கு போயிட்டுருக்காங்க. இப்படி ஒன்பது கிரகங்களும் டிஸ்டர்ப் ஆகிற ஒரு நேரம்னா அது இந்த பிப்ரவரி டு மார்ச், இந்த ஒன்றரை மாதம், இந்த பிப்ரவரி டு மார்ச். ஸோ இப்போது இந்த இப்படி எல்லா கிரகங்களும் டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய சாம்ராஜ்ய யோகம், புதையல் யோகங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்கள் கிடைக்க போகிறது, யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போகிறீங்க, முக்கியமாக வெளிநாடு போக போகிறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தா பொதுவாகவே ஸ்ட்ரெஸ் தாங்கய்யா. மனநிலை தான் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம். காரணம் என்னென்னா, எல்லா கிரகங்களும் கும்பத்தில் இருந்தால், எல்லா கிரகங்களும் மீனத்திற்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதிகபட்ச உச்சக்கட்ட ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் அனுபவிக்கணும். ஏதேனும் ஒரு இடத்துல தான் இருக்கும் உங்கள் ராசிக்கு. அப்படிங்கும்போது அந்த மனநிலை பாதிப்பு, இவ்வளோ பெரிய உச்சக்கட்ட அழுத்தத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் பிரைமரி ஃபேக்டர். நம்ம ராசி ரீதியாக பார்த்தலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஐயோ கன்னிராசி, I always love கன்னிராசி because you people are always, உங்களை மாதிரி ஒரு பிரம்மச்சரி இந்த உலகத்தில் தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. That is why தெரியும் குருஜி, தெரியும் நீங்கள் கன்னிராசிக்காரங்க தான் சிரிப்பீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கன்னிராசிக்காரர்களை உள்ளபடியே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்கள் ஆறாம் இடத்துல, இவர்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க? உங்களுக்கு வந்து எல்லா கிரகங்களும் ஆறாம் இடத்தில் வருகிறது. இது என்ன, இது மதுரைக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகமும் ஆறாம் இடத்துக்கு வந்தால் ஒரு மனுஷன் என்னதான்யா பண்ணுறது? ரொம்ப கஷ்டமான டைம் இது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் வேற ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் என்னன்னா புதன் பகவான் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். பன்னிரெண்டு கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் மூன்று எட்டு கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இதில் இதில் வருத்தப்பட வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கார். இதுக்கு மட்டும்தான் நீங்கள் உள்ளபடியே வருத்தப்படணும். காரணம் என்ன தெரியுமா? உலகத்தில் நண்பர்களே, எது வேணால் உங்களை விட்டு போகலாம். ஆனால் உங்களுடைய அந்த சுய, என்ன சொல்கிறது, உங்கள் உங்கள் சுய சிந்தனை இருக்குல்ல, அது உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கிற அந்த செல்ஃப் செல்ஃப் தாட், அதுதான் வந்து உங்களுடைய ராசிநாதன் புதன். அவர் மறையிறது மட்டும்தான் பிரச்சனை. சில பேர்லாம் ரொம்ப டீப் டென்ஷனுக்கு போயிடுவீங்க. என்னன்னே தெரில சார், ஒரே டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது வாழ்க்கையில், நான் என்ன பண்ணுன்னே தெரில போன்றவையெல்லாம் இந்த ராசிநாதன் புதன் மறையும் பொழுது ஏற்படும். ஆனால் ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு ஒன்று ஏற்படும். என்ன அப்படின்னா, விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்ன, பன்னிரெண்டு கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் மறைகிறார், மூன்று எட்டு கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைகிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே எது எதெல்லாம் பிரச்சனை பிடிச்சதோ அதெல்லாம் ஆறாம் இடத்துல மறையுது. இதில் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், இப்போ இவ்வளோ நேரம் சொன்ன பாருங்க, இந்த விபரீத ராஜயோகம் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இவர்கள் தரும் யோகத்தினால எதிரிகள்லாம் உங்களை விட்டு போயிடுவாங்க. சத்துருக்களே இருக்க மாட்டாங்க. இனி வாழ்க்கையில் எதிரிகள்னு ஒன்று கிடையாது. இனி நான் வந்து எதெல்லாம் வந்து என்ன நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எவன்லாம் நினச்சானோ அவங்களெல்லாம் நான் ஜெயிச்சு வந்துடுவேன், நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவேன் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால், இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் ஆக்டிவேட் ஆகிட்டாரு, எம்டன் வந்துட்டான். என்ன என்னது எம்டன் வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி பத்தாம் இடத்து குரு பகவான் இத்தனை நாள் வக்கரமாக இருந்தார், வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. எப்போ? மார்ச் எட்டாம் தேதி. இந்த பக்கம் என்னடான்னா குரு சனி பகவான் ஆறிலிருந்து ஏழாம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த பக்கம் குரு பகவான் பத்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த ஆள் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு எழுதி வச்சுக்கோங்க, மார்ச் மாதம் எண்டுக்குள்ளே வேலை போயிடும். கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை போகலைன்னா அது ஒரு பெரிய அதிசயம், அது ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய ஆச்சரியம். மார்ச் எண்டுக்குள்ளே ஐயோ வாயை திறந்தால் நல்லதே சொல்ல மாட்டியா நீ? இங்கே பாருங்க, நான்லாம் அந்த சுனாமி பாய்ஸ் குரூப் கிடையாது. அவங்க தான் அந்த வாயை திறந்தால் கெட்டதாக சொல்கிறது இவங்க பழக்கம். நான் என்னைக்காவது ஒரு நாள் அந்த பத்திலே குரு தான் ஒன்று தான் நான் சொல்லுவேன். அது கடகராசிக்கு சொல்லிட்டு இருந்தேன், சிம்மத்துக்கு சொன்னேன், இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்துட்டார் குரு. வருஷம் வருஷம் நான் சொல்லுவேன், பத்தா பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். உங்களுக்கு பத்தில் குரு வந்தாச்சு, வந்து ரொம்ப நாள் ஆகுது. அந்த ஆள் இது நாள் வரைக்கும் உங்களை எதுவும் பண்ணலன்னா அவர் அண்ணன் வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஜாலியாக இருந்தார். அதனால் அவர் வக்கரமாக இருந்தார், உங்களுக்கு ஒன்றும் நடக்கலை. வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருங்க. எப்போ? மார்ச் எட்டாம் தேதி. அந்த இந்த பக்கம் சனி ப பயிற்சி நடந்து முடிஞ்சோடனே வேலை போயிடும். You need to be most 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 four ஜா கேர்ஃபுல். இப்பயே வேலை ஊசலாடிக்கிட்டு இருக்கே, பாஸுக்கு எனக்கு என்னைக்கு சண்டை வருதுன்னு தெரில. ஒன்று அவன் இந்த கம்பெனியில் இருக்கணும், நான் இந்த கம்பெனியில் இருக்கணும். ஆரம்பிச்சிருச்சா? இதுதான் பிரச்சனை. இது ஆரம்பித்தாலே உங்களுக்கு ஆபத்து தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கூட கம்பெனியில் ஏதேனும் ஒரு டெசிக்னேஷன் வரல, ப்ரொமோஷன் வரலன்னா அமைதி காத்து பொறுத்துருங்கள். ஜூன் வரைக்கும் நீங்கள் இங்கேயே இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்னொரு கம்பெனிக்கு போனாலும் அந்த ஜூன் வரைக்கும் அங்கே இருப்பீங்களான்னு தெரியாது. ஏன்னா திரும்பவும் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஆபத்து தான். அதனால் தெரியாத பிசாசை விட தெரிந்த பேயே மேல் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருங்க. கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மிக மோசமான விளைவுகளை உண்டு செய்வார். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானை தொடர்ந்து சனி ஏழாம் இடத்துக்கு போகும், ஃபாரின் போயிடுங்க. இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னா, இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, எங்கேயாவது ஃபாரின் ஓடி போயிடணும். அது பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட்டு.
அடுத்ததாக ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய யோகம் என்னென்னா, கடன் தீரப்போகிறது, புதிய பணி என்பது கிடைக்கப் போகிறது. கடகராசிக்காரர்களை தொடர்ந்து சிம்ம உங்களுக்கு தான் இப்போ வந்து இந்த பத்தாம் இடத்து குரு இவ்வளோ மோசமாக வேலை செய்கிறாரு. இப்போ ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது புதிய பணி என்பது கிடைக்கிறது. ஆறு என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம்ங்கிறாங்க. அப்போது வியாதி என்பது சரியாகிறது. உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதேனும் உடம்பு படுத்து ஒரே கேஸ்ட்ரிக் ட்ரபிளாக இருக்குது சார், அப்படி சார் அப்படி சார், எது எது எல்லாம் சரியாயிடும். அப்போது இந்த ஆறாம் இடம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல சனி பகவான் இது ஆறாம் இடத்துல இவங்கெல்லாம் வந்து வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, விபரீத ராஜயோகம் ஏற்பட்ட உடல்நிலை என்பது சரியாகி விடுகிறது. ஏ நான் நான் இதுக்காகன்னு போல, நான் ஏதோ ஒன்று சாப்பிட்டேன், அது ஏதோ ஒன்று சரியாச்சு. நண்பர்களே, இன்றைய தினம் மெடிக்கல் மாஃபியான்னு ஒரு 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 புக்கே எழுதலாம், ஒரு புக்கே எழுதலாம். சமீபத்தில் கூட நான் ஒரு இன்சூரன்ஸ் போட்டேன், போட்டு பாடாப்பட்டேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் இன்சூரன்ஸ் வாங்குற வரைக்கும் ஒரு பேச்சு பேசுவாங்க, வாங்கினதுக்கப்புறம் ஒரு பேச்சு பேசுவாங்க. இவங்க ஒரு பெரிய குரூப்பே இருக்குது. எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், உடல்நிலை சரியாகணும்னா உண்மையிலேயே ஆரோக்கியமான டிப்ஸை எதுன்னு பறித்து நீங்களே உங்கள் உடம்பு சரி பண்ணிக்கோங்க. இவனுங்கள்ட்டலாம் நம்பி கொடுத்தீங்கன்னா இருக்கிற காசு தான் போகுமே தவிர, அப்போது நல்ல டாக்டரை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய உலக சாதனையாக இருக்குது. இன்றைய தினத்தில் ஏதேனும் ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கிதுன்னா அது பெரிய சரித்திரமாக சாதனையாக இருக்குது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ங்கிற மாதிரி டாக்டர் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு வேணா பாட்டு பாடணும். ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுக்கு சரியான டாக்டரை நீங்கள் பார்ப்பீங்க, உடம்பு சரியாகும். நீங்கள் ஒரு ப்ராப்ளத்துக்காக போனீங்க, அதுக்காக மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வேற ஒரு விஷயமா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடுச்சு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் மனசில் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மார்ச் எண்டுக்குள்ளே வேலை போயிடும், வேலை போயிடும், வேலை போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. என்னை தொடர்பு கொள்ள விரும்புபவர்கள் ஒன் டே வித் குருஜின்லாம் போயிட்டுருக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக என்னோட இருந்து இந்த உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஜாதகங்கள் பார்த்து விஷ்ணுமாயாவோட ஒரு யாகங்கள் எல்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் கூட நிறைய விஷயங்கள் உண்டு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, அவர்கள் தகவல் சொல்வார்கள். ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்தின் புகழ் உலகம் ஃபுல்லாக என்னோட இன்ஸ்டா பேஜெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஸ்ரீமடத்திற்கு வந்து ஒரு முறை ஜாதகம் பார்த்து விஷ்ணுமாயாவிடம் ஒரு யாகம் செய்து சென்றால் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.